ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فالصالحات قانتات حافظات للغيب بما حفظ الله. صدق الله مولانا العلي العظيم. اللهم صل على سيدنا محمد شمس الأنبياء وبدر المرسلين وقطب الأولياء وافتخار المتقين تاج الأمة شفيع المذنبين شفيعي يوم القيامة. الله يا هادي. கண்ணியத்திற்கும் மதிப்பிற்கும் உரித்தான பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வின் பேரருளால் ஏழாம் நாள் தராவீஹ் தொழுகை நிறைவு செய்துவிட்டு அமர்ந்திருக்கிறோம். இந்த நன்னாட்களில் அல்லாஹ் தஆலா தன்னுடைய அடியார்களுக்கு வழங்குகின்ற அனைத்து நற்பாக்கியங்களையும் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. சிறப்பான இந்த இரவுகளில் நரக விடுதலை வழங்குகின்ற ரப்புல் ஆலமீன் நம்முடைய பெயர்களையும் அவ்வாறு விடுதலை வழங்கப்பட்டவர்களில் ஒருவர்களாக கபூல் செய்தல் புரிவானாக. உலகை அச்சுறுத்திக் கொண்டிருக்கின்ற பன்றிக்காய்ச்சல் என்ற நோயிலிருந்து உலக மக்களை பாதுகாத்தல் புரிவானாக. மக்களெல்லாம் பாவமே செய்தாலும் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய மன்னிப்பு மனப்பான்மையை அவர்கள் மீது சொரிந்தருள் புரிவானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வரலாற்று சித்திரத்தில் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய திருமணம் என்ற தலைப்பிலே சில செய்திகளை நாம் பகிர்ந்து கொள்ள இருக்கின்றோம். கவி ஒருவர் சொல்வார், மனைவி அமைவதெல்லாம் இறைவன் தந்த வரம் என்பதாக. ஒரு கணவனுக்கு மனைவி அமைய பெறுவது மிகப்பெரிய பாக்கியமாகும். இன்னொரு பழமொழி சொல்வார்கள், ஒவ்வொரு ஆணின் வெற்றிக்கு பின்னால் ஒரு பெண் இருக்கிறாள் என்று சொல்வார்கள்.
ஆணின் வெற்றிக்கு பின்னால் பெண் துணையாக இருக்கிறாள் என்று சொன்னால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அது பொருத்தமாக இருக்கும். ஆனால் அவ்வாறு இல்லாமல் ஒரு ஆணின் வெற்றிக்கு பெண் காரணியாக இருக்கிறாள் என்று இருக்குமானால் அது பெருமானாருக்கு பொருந்தி வராது. அல்லாஹ் தான் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முழு முக்கிய காரணியாக இருக்கிறார். இது எப்படியானாலும் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அல்லாஹ் தஆலா ஜோடி பொருத்தமாக வாழ்க்கையில் இணைத்தது மிகப்பெரிய ஒரு பாக்கியமாகும். கணேசத்திற்குரியவர்களே, நல்ல மனைவி என்றால் யார்? நல்ல கணவன் என்றால் யார்? கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அழகான விளக்கத்தை தந்திருக்கிறார்கள். நல்ல மனைவிக்கு இலக்கணம் சொல்கிற பொழுது வள்ளுவர் கூட இப்படி சொல்வார்: தெய்வம் தொழாள் புனல் தொழுதழுவாள் பெய்யன பெய்யும் மழை என்பதாக. தெய்வத்தை தொழாமல் கணவனை தொழுது வருவாள். அவள் வீதியிலே வந்து நின்று கொண்டு மழையை பெய் என்று சொன்னால் பெய்யும் என்று நல்ல மனைவிக்கு இலக்கணமாக வள்ளுவர் இத்தகைய சித்தாந்தத்தை சொல்வார். ஆனால் அவர் சொல்வதின்படி நாம் சிந்தனை செய்து பார்த்தோமேயானால் எத்தனையோ பெண்கள் கற்பு கரசியாக இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் வீதியிலே வந்து நின்று மழையை பெய் என்று சொன்னால் பெய்யுமா? பெய்யாது. பெய்யவில்லை என்பதற்காக அவருடைய கற்பு களங்கமானது என்று சொல்ல முடியுமா? அதுவும் சொல்ல முடியாது. எனவே இது வாழ்க்கைக்கு பொருந்தாத ஒரு பெரிய தத்துவமாகும். தெய்வத்தை தொழுகவில்லையானாலும் கணவனை தொழுக வேண்டும் என்று குறிப்பிட அவருடைய தத்துவத்திற்கு அது பொருத்தமானது. ஆனால் இஸ்லாம் அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் சஜிதா செய்வது கூடாது. அப்படி சஜிதா செய்ய சொல்லியிருந்தால் கணவன் மனைவிக்கு அல்ல, மனைவி கணவனுக்கு சஜிதா செய்ய சொல்லி இருப்பேன் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். எனவே அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் சஜிதா செய்யக்கூடாது என்பதிலே நாம் தெளிவாக இருக்கிறோம். அதே நேரத்தில் நல்ல பெண் என்பதற்கு என்ன அடையாளம்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 4 அடையாளத்தை சொல்கிறார்கள். மஸ்தஃபாத முஃமினுன் மின் பஅதி தக்வல்லாஹி கைரன் லஹு மின் இம்ராத்தின் சாலிஹத்தின் இன் அமரஹா அதாஅத்துஹு வ இன் நஸர இலைஹா அஸர்ரத்துஹு வ இன் அக்ஸம அலைஹா அபர்ரத்துஹு வ இன் காப அன்ஹா நஸஹத்துஹு ஃபீ நஃப்ஸிஹா வ மாலிஹா. ஒரு நல்ல பெண் என்பதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 4 அம்சத்தை எடுத்துச் சொல்கிறார்கள். இறையச்சத்திற்கு பின்னால் ஒரு மனிதனுக்கு கிடைக்கின்ற பாக்கியங்களில் மிகச்சிறந்த பாக்கியம் இந்த 4 அம்சம் கொண்ட ஒரு மனைவி அமைவது. நம்முடைய துணைவியிடத்தில் இப்படி 4 அம்சம் இருக்குமானால் நாம் உண்மையிலேயே இறையச்சத்தை அடுத்த பெரும் பாக்கியத்திற்கு சொந்தக்காரர்களாக இருக்கிறோம் என்பதை நாம் உரைகல்லாக பெற்றுக் கொள்ளலாம். ஒன்றாவது, கணவன் ஏவினால் கட்டுப்பட வேண்டும். இரண்டாவது, கணவன் பார்த்தால் அவனுக்கு மகிழ்ச்சியை தர வேண்டும்.
மூன்றாவது, கணவன் சத்தியமிட்டு சொன்னால் அந்த சத்தியத்தை காப்பாற்ற வேண்டும். நாலாவது, கணவன் வெளியில் சென்று விட்டால் அவனுடைய பொருள்களையும் பாதுகாக்க வேண்டும், தன்னுடைய கற்பையும் பாதுகாக்க வேண்டும். இந்த நாலு சிறப்பம்சங்கள் இருந்தால் அந்த பெண் சிறப்பான பெண். அதற்காக வேண்டி வெளியில் நின்று கொண்டு மழையை பொழி என்று சொல்ல வேண்டும் என்ற உயர்ந்த கஷ்டங்களை எல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தரவில்லை. பெண்களுக்கு மிக சிறப்பாக நாலு அம்சங்களை சொல்கிறார். ஏவினால் கட்டுப்பட வேண்டும், பார்த்தால் மகிழ்ச்சியை தர வேண்டும், ஆணையிட்டால் அந்த ஆணையை காப்பாற்ற வேண்டும், வெளியூர் சென்று விட்டால், வெளியிலே சென்று விட்டால் அவனுடைய உடைமைகளையும் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், தன்னுடைய கற்பையும் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். சாதாரணமாக இந்த பெண்கள் இதை அனுஷ்டிப்பது சிரமமான ஒரு காரியம் அல்ல. அப்படி ஒரு பெண் நமக்கு கிடைத்திருக்குமானால் இறையச்சத்தை அடைத்து நமக்கு கிடைத்த ஒரு பெரிய பாக்கியம் என்பதாக கொள்ள வேண்டும் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அதைத்தான் நான் ஆரம்பத்தில் வாசித்த வசனத்தின் வாயிலாக 4:34 வசனத்தில் அல்லாஹ் சொல்வான், ஃபஸ்ஸாலிஹாத்து கானிதாத்துன் ஹாஃபிலாத்துன் லில் கைபி பிமா ஹஃபிஸல்லாஹ் என்று இந்த கருத்தை அல்லாஹ் தஆலா அந்த வசனத்தின் வாயிலாக சொல்லித் தருவான். கண்ணியத்திற்குரியவர்களே, அப்படியானால் நல்ல கணவனுக்கு என்ன இலக்கணம்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரே வரியிலே சொல்லியிருக்கிறார்கள். நாலு அம்சங்கள் கூட சொல்லவில்லை. ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய தேவையில்லை, ரொம்ப சிம்பிள், ஒரே ஒரு அம்சம்தான். நல்ல கணவன் என்பதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிற ஒரே ஒரு இலக்கணம், ஹைருக்கும் ஹைருக்கும் லிஅஹ்லிஹி, உங்களுடைய மனைவியிடத்தில் சிறந்தவர் என்ற பெயரை பெற்றுவிடுங்கள், அது போதும், நீங்கள் சிறந்தவர். மனைவியிடத்தில் சிறந்தவர் என்ற பெயரை பெற்றுவிட்டால் அது போதும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். ஆனால் அது கொஞ்சம் சிரமமான காரியம்தான். ஏனென்றால் வெளியூர்ல நாம் செல்கிறோம், பகலெல்லாம் வெளியில் செல்கிறோம். வெளியில் சென்று விட்டு அங்குள்ள காயங்கள், அங்குள்ள டென்ஷன்கள், அங்குள்ள பிரச்சனைகள், இதையெல்லாம் எவடா கிடைப்பா தலையில கொட்டுவோம் என்று தான் வீட்டுக்குள் நுழைவோம். நுழைந்த உடனே அப்பாவி பெண் அந்த மனைவி என்ற பேரில் இருப்பாள். எனவே அவளிடத்தினுடைய எல்லா உணர்வுகளையும் எல்லா டென்ஷன்களையும் சேர்த்து அவளிடத்தில் தாக்குதல் மேற்கொள்வதுதான் கணவர்களுடைய பழக்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. மனைவி மீது கோபப்படுவது, மனைவியின் மீது தன்னுடைய எல்லா விதமான உணர்வுகளையும் கொட்டி தீர்ப்பது என்பது மனிதர்களுடைய பழக்கமாக இருக்கிறது. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், உங்களுடைய மனைவியிடத்தில் நீங்கள் சிறந்தவர் என்ற பெயரை பெற்றால்தான் நீங்கள் சிறந்தவராக ஆக முடியும். சிறந்த கணவன் என்பதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற எடுத்துக்காட்டாகும். கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு ஆத்ம பரிசோதனை. ஒவ்வொருவருமே ஒரு ஹதீஸ் என்று கேட்டால் அதை எப்படி நாம் அமல் செய்ய வேண்டும், ஆக்க வேண்டும் அல்லவா? ஒரு சின்ன ஆத்ம பரிசோதனை நாம் செய்து கொள்ள வேண்டும். நம்முடைய மனைவிட்ட நாம் டைரக்டா கேட்கக்கூடாது. டைரக்டா கேட்டால் இந்த மனுஷன் அடிச்சான் அடிச்சுவான்னு நீங்க நல்லா தான் இருப்பீங்கன்னு அவங்க பயந்துட்டு சொல்லிடுவாங்க. அதனால யாரு நம்முடைய மனைவி இடத்தில் நமக்கு நல்ல தூது செல்வார்களோ அவர்களை கூப்பிட்டு தெரியாம போய் கேளு, உன் மாப்பிள்ளை எப்படின்னு கேட்டுப்பார்.
ஓ மாப்பிள்ளை எப்படின்னு கேட்டுப்பாரு. நல்லவர்னு சொன்னா என்கிட்ட சொல்லு என்பதாக நாம் சொல்லி அப்படி விசாரித்து சொல்ல வேண்டும். அப்படி விசாரித்தலே நல்லவர் என்று தீர்ப்பு கிடைக்குமானால் நாம் உண்மையிலேயே மன வாழ்க்கையில் சிறப்பானவர்களாக இருக்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னபடி நம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொண்டோம் என்ற மகிழ்ச்சியை நாம் பெற்றுக் கொள்ளலாம். அப்படி இல்லாமல் இருக்குமானால் காலம் கடந்து விடவில்லை. இருக்கின்ற காலத்திலாவது வெகு விரைவிலே மாற்றத்தை ஏற்படுத்தி மகிழ்ச்சி உண்டாக்குவதற்காக வேண்டி நாம் முயல வேண்டும். அன்பான பெருமக்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையிலே மிகச்சிறந்த வழிகாட்டுதல் காண கிடக்கின்றன. இன்ஷா அல்லாஹ் நாளை கூட இந்த தலைப்பு தான், இதை ஒட்டிய தலைப்பு தான். எனவே நாளை கூட நாம் இதை கொஞ்சம் சற்று விரிவாக அலசுவோம். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருக்கின்ற டென்ஷன்கள் கொஞ்சம் நெஞ்சமல்ல. நாம் ஒரு சின்ன துக்கடா வியாபாரத்தை வைத்திருக்கிறோம், அவ்வளவுதான். ஒரு வியாபாரியாக இருக்கிறோம், அல்ல ஏதோ ஒரு ஆபீஸிலே தொழில் செய்கிறோம், ஏதோ ஒரு வேலை செய்கிறோம், அவ்வளவுதான் நமக்கு டென்ஷன். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய டென்ஷன் எப்படிப்பட்டது?